வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர ரகுநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சஞ்சர். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் 877 தோடுற்று காதள என துவங்கும் திருப்பழையாறை தலத்து திருப்பூருக்கான இசை உடைத்து பழனியாண்டன் திருவிடும் திருப்பழையாறை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. தானத்த தானன தானன தானத்த தானன தானன தானத்த தானன தானன தனதான தோடுற்று காதள ஓடிய வேலுக்கு தானிகராயெழு சூதத்தில் காமங்கி ராஜத விழியாலே சோடுற்ற தாமரை மாமுகை போல கற்பூரம் அளாவிய தோல் முத்து கோடென வீரிய முலைமானார் கூடச் சிக்காயவர் ஊழியமே பற்றி காதலின் ஓடிய கூடச்சித்தாளனை மூளனை வினையேனை கோபித்து தாயன நீ ஒரு போதத்தை பேச அதால் அருள் கோடித்து தானடியேன் அடி பெற வேணும் முருகா வினையேனை கோபித்து தாயன நீ ஒரு போதத்தை பேச அதால் அருள் கோடித்து தானடியேன் அடி பெற வேணும். வேடிக்கைக்கார உதாரகுணா பத்மத்தாரணி காரண வீர சுத்தா மகுடா சமர் அடுதீரா வேலை கட்டாணி மகாரத சூரக்கு சூரனை வேல்விடு வேளத்தில் சீரருள் ஊறிய இளையோனே ஆடத்தக்காருமை பாதியர் வேத பொன் கோவண ஆடையர் ஆலித்து தானருள் ஊறிய முருகோனே ஆடப்பொன் கோபுரம் மேவிய ஆடிக்கு ஒப்பாமதில் சூழ்பழையாறை பொன் கோயிலின் மேவிய பெருமாளே வேடிக்கை கார உதாரகுண பத்மத்தாரணி காரண வீர சுத்தா மகுடா சமர் அடுதீரா சமர் அடுதீரா வேலை கட்டாணி மகாரத சூரக்கு சூரனை வேல்விடு வேளத்தில் சீரருள் ஊறிய இளையோனே ஆடத்தக்காருமை பாதிய வேத பொன் கோவண ஆடையர் ஆலித்து தானருள் ஊறிய முருகோனே ஆடப்பொன் கோபுரம் மேவிய ஆடிக்கு ஒப்பாமதில் சூழ்பழையாறை பொன் கோயிலின் மேவிய பெருமாளே கூடச்சிக்காயவர் ஊழியமே பற்றி காதலின் ஓடிய கூடச்சித்தாளனை மூளனை வினையேனை வினையேனை கோபித்து தாயன நீ ஒரு போதத்தை பேச அதால் அருள் கோடித்து தானடியேன் அடி பெற வேணும் முருகா. தாயென நீ ஒரு போதத்தை பேச அதால் அருட்கோடித்து தானடியேன் அடி பெற வேணும். வினையேனை கோபித்து தாயென நீ ஒரு போதத்தை பேச அதால் அருள் கோடித்து தானடியேன் அடி பெற வேணும் முருகா. முருகா, வினையேனை கோபித்து தா என நீ ஒரு போதத்தை பேச அதால் அருள் கோடித்து தான் அடியேனடி பெற வேணும் முருகா. வேடிக்கைக்காரன், உதாரகுணன், பத்ம தாரணி காரணன், வீரன், சுத்தன், மௌடன், சமரடுதீரன், வேலை கட்டாணி, மகாரத சூரர்க்கு சூரனை வேல்விடு வேடத்தில் சீர் அருள் ஊறிய இளையோன், ஆடத்தக்கார் உமை பாதியர் வேதப்பொன் கோவனாடையர் ஆலித்து தானருள் ஊறிய முருகோன், ஆடப்பொன் கோபுரம் மேவிய ஆடிக்கொப்பா மதில் சூழ் பழையாறை பொன் கோயில் மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபிரமான் தொடரே சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனாபுரியரன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. பழனியாண்டவன் அரோர் அரோர் அரோர்.